Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 3வது வசனம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கைக்கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள். ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளே, பாக்கியவான்கள்னா என்ன? ஆசீர்வதிக்கப்பட்டவள், ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று அர்த்தம். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தான் இந்த வசனம் சொல்கிறது. அனுதினமும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும், அதை கைக்கொள்ளவும் வேண்டும், வசனங்களை நாம் கேட்கவும் வேண்டும். அதாவது வாரந்தோறும் தேவாலயத்திற்கு போய் நமக்கு அங்கே என்ன வசனம் சொல்கிறதுன்னு அதை கேட்க வேண்டும். அப்படி நாம் கைக்கொள்வதின் நிமித்தம் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக, ஆசீர்வதிக்கப்பட்டவராக நாம் மாற முடியும். ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.